அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். தேவர் சமுதாயத்தை திரைத்துறையில் ரவுடிகளாகவும் கெட்டவர்களாகவும் இனிமேல் காட்டாதீர்கள் அப்படின்னு சொல்லி பிஎம்டி மீடியாவை சேர்ந்த அண்ணன் இசக்கிராஜா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இந்த கருத்து எனக்கு நான் ரெண்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நானும் பேசியிருக்கேன். இந்த கள்ளன் அப்படின்ற படம் வந்த சமயத்துல நான் பேசியிருந்தேன். ஆஹ் பரவாயில்ல, அண்ணன் இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு. உண்மையிலே வந்து இது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம், சரிங்களா? ஆஹ் தென் மாவட்டங்களை பத்தி படம் எடுத்தாவே குறிப்பா வந்து இந்த முக்குலத்தோருடைய வாழ்வியலை வச்சு மேக்சிமம் எடுக்கிறாங்க, அது எல்லா படத்துலையும். அதுலயும் வந்து குறிப்பா வந்து இந்த சமூக மக்களை வந்து கையில வந்து இந்த ஆயுதங்கள் கொடுக்கறது அல்லது சண்டைத்தனம் பண்றது, இந்த மாதிரி அதாவது நடக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்து சண்டை செய்யற மாதிரி எடுக்கிறாங்க படங்கள்ல. அது படத்துக்கு வேணா செட் ஆகும், இயற்கையில நேர்ல வந்து செட் ஆகாதுங்க. ஏன்னா எங்க ஊர்ல நடந்த ஒரு விஷயம், நம்ம ஊர் பக்கத்துல அலாமனாரி அப்படின்ற ஊர்ல வந்து ஒரு இளைஞர், ரெண்டு இளைஞர் வந்து ஆடை திருட்டாங்கன்னு சொல்லி பிடிச்சி அடிச்சு போட்டாங்க. அடிச்சதுல அந்த ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அந்த ஊர் பேர் மேல இருபது பேர் மேல வந்து வழக்கு பதிவாயிருச்சு. அப்ப காவல்துறை என்ன சொன்னதுன்னா, நீங்க வந்து இந்த மாதிரி பிடிச்சீங்கன்னா எங்கிட்ட ஒப்படைக்கணும், நீங்க வந்து சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி விஷயங்கள் படத்துல வந்து எல்லாமே என்ன சொல்லுவாங்க, ஒரு அவ ஒரு தவறு நடக்கும், உடனே கதாநாயகன் போய் தட்டி கேட்கிற மாதிரி இருக்கும். அது படத்துல வேணா சாத்தியம், ரியல் லைஃப்ல நம்ம உங்களுக்கு தெரியும், இங்க மண் மண்ணை கொள்ளடிக்கிறவன் மலையை கொள்ளடிக்கிறவனை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தால என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு நடந்த கதிர அவங்களை உயிருக்கே பா பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஐயா சகாயம் ஐஏஎஸ் கூடிய மிரட்டல்கள் எவ்வளவு வந்து உண்டு. அதனால நம்ம சட்டத்தின் ரீதியாக எதையுமே அணுகணும். கல்வி தான் இன்னைக்கு உடைய ஆஹ் மிக ஒரு மூலதனம். ஏன்னா க ஆஹ் செல்வந்தருக்கு தன் ஊரில் மட்டுமே சிறப்பு, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதனால ஏன்னா நான் சின்ன பிள்ளை இருக்கலாம், நான் நினைச்சேன்னா பணம் தான் பெருசு அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்போ எனக்கு அனுபவம், இப்போ என்னோட அனுபவத்துல வந்து ஆஹா பணத்தோட இப்ப பண கல்வி தான் பெருசு அப்படின்றத இப்போ உணர்றேன். ஆனாலும் படிச்சாலும் இப்போ மைண்ட்ல நிக்க மாட்டேங்கிறதுனால அதை இப்போ கவனத்துல எடுத்துக்கிறேங்க. இதை வந்து நான் எப்படி சொல்றேப்பா, என்னப்பா அப்படி என்னப்பா நம்ம சமூகத்தை தவறா காட்டுறாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த படம் வந்து பார்த்தீங்களா தேவர் மகன். இப்ப தேவர் மகனை வந்து சில பேர் வந்து சாதி படம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க தான் மிகப்பெரிய சாதி வரிங்க. அந்த படத்துல அவ்வளவு அழகா போய் படிங்கடா, வேலை வெட்டி பாருங்கடா. அந்த படமே வந்து சிவாஜி மற்றும் கமலஹாசன் அவர்கள் வந்து பெரிய தேவர் சின்னத்தேவர் நடிச்சு அவங்களே வந்து பொதுமக்களுக்காண்டி அந்த ஊருக்காண்டி தான் பாடுவாங்க அந்த பாதையை, பாதை பிரச்சனை, கோயில் பிரச்சனை, சரிங்களா? அந்த படத்துல கூட நுட்பமா பாருங்க, கதாநாயகனுக்கு பேரு சக்தின்னு மட்டும் தான் வரும், சக்தி தேவர்னு வராது. ஆனா வில்லனோட பேர் வந்து மாயாண்டி தேவர். அப்ப வில்லனை வந்து மாயாண்டி தேவர்னு ஒரு ஒரு அடமொழி வச்சு கூப்பிடுறாங்க பாருங்க. அதே மாதிரி விருமாண்டியில வந்து கதாநாயகன் பேரு விருமாண்டின்னு மட்டும்தான் வரும். ஆனா வில்லனோட பேர் வந்து கொத்தால தேவர் அப்படின்னு சொல்லி, அப்ப அந்த வில்லனா இருக்கனாவே தேவர்ன்ற பேர் வருது பாருங்க. இந்த மாதிரி நிறைய படங்கள். அதே மாதிரி நம்ம மதன கூட்டம் உங்களுக்கு அது நம்ம சமூகத்தை சேர்ந்து எடுத்தவர் தான். அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டு செய் ஜெ தழும்புகள் இல்லாத தலைமுறை இல்லையப்பா, ஜெயிலுகள் கட்டின இவன்களுக்கு தானப்பா அப்படின்னு ஒரு பாட்டு வரி வரும். அதை நம்ம ஊர்ல பசங்க பூரா வச்சுட்டு தெரிவாங்க.
நான் அப்ப கேட்டேன், என்னடா கேட்டா அவன் அந்த பொருளை தப்பா புரிஞ்சுக்கிறான். இங்க எங்க ஊர்ல நடக்கிற மாதிரி ரவுடித்தனம் பண்றத அப்ப இல்லப்பா, நம்ம முன்னோர்கள் வந்து அந்த சுதந்திர போராட்டத்துக்கு வந்து மிகப்பெரிய பங்களிப்பை வச்சிருந்தாங்க, அதனாலதான் அந்த அப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு. ஆனா அந்த படத்துல என்ன சீன் வைக்கிறாரு, அந்த படத்துல அந்த பாட்டு வரி வரும்போது அவர் ஜெயில இருந்து வர மாதிரி அந்த அந்த ஆடிட்டு வருவாப்புல அந்த பாட்டுக்கு அந்த சீன் வரும்போது. அப்ப ஜெயிலுக்கு கட்டு எங்களா தானப்பா அந்த படத்துல அவன் குடிகாரன் போய் ஜெயில இருந்து வருவான். அப்புறம் அந்த மாதிரி வரிகளை அந்த மாதிரி காட்சிகள் நீங்க காட்சிப்படுத்துறீங்க. ஜெயில்கள் கட்டினது இவர்களால் தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் சுதந்திர போராட்டத்துல இருந்து வர்ற மாதிரி சுதந்திர போராட்டத்துக்கு நிக்கிற மாதிரியோ பின் பின்காட்சி வச்சிருந்தா பரவாயில்ல, நல்லா அந்த படத்தை பாருங்க. இப்படித்தான் நிறைய படங்கள்ல இப்ப இப்ப கள்ளன் ஒரு படம், இப்ப இந்த கள்ளன் ஒரு படம் வந்துச்சு, நம்ம அதை எதிர்த்தோம். கள்ளன் சொல்லிட்டு அது வந்து ஏற்கனவே அந்த களவு சார்ந்த ஒரு விஷயத்தை பேசுற மாதிரி இருந்துச்சு. ஏற்கனவே எங்க சமூகத்தின் வந்து கள்ளனாவே திருடர்கள் அப்படின்ற ஒரு பொது புத்தியில வந்து தவறான பிம்பங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. கள்ளர்னா களம் கண்டவர்கள், ஆணிரை கவர்தல் அப்படின்ற சொல் இருக்கு பழங்காலத்துல, சரிங்களா, சங்க இலக்கியங்கள்ல. அப்ப இதுக்கு இதுக்கு வித்தியாசம் தேவை குழப்பிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் அரவான் படம் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கள்ளர் சமூகத்தை வந்து இழிவுபடுத்துறதுக்கு என்ன செய்வாங்கன்னா இந்த அரவான் படத்தோட அந்த ஸ்டிக்கர் தான் போடுவாங்க. அப்ப நம்ம நம்மளை அறியாம ஒரு காலத்துல நம்ம இப்ப இப்பெல்லாம் அந்த படங்கள் வந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம எதிர்ப்போம். ஏன்னா நம்மளுக்கு தெரியல. அப்ப அந்த காலகட்டங்கள்ல வந்து மக்களோட விழிப்புணர்ச்சியும் இல்லை, எடுத்துட்டாங்க ஏதோ. இப்ப ஒரு ஆனா நீங்க வந்து சும்மா ஒரு திரைத்துறைன்றது ஒரு கமர்ஷியல், அது வந்து வரலாறு இல்லை, அது வரலாற்று ஆவணமும் இல்லை. சும்மா வரலாறை வச்சு கொஞ்சம் கமர்ஷியல் சேர்த்து ஆஹ் திரை வியாபார நோக்கத்துக்காண்டி செய்யக்கூடிய ஒரு இதுதான். அது முழுக்க முழுக்க அதுல வந்து வரலாற்று உண்மை இருக்காது. சில கமர்ஷியல் மசாலா எல்லாம் கலந்துருப்பாங்க திரைத்துறைக்காண்டி, அந்த திரை வடிவத்துக்காண்டி. அதை பார்த்துட்டு இவன் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மக்களை இப்படித்தான் அப்படின்ற மாதிரி அவன் மற்ற சமூக மக்கள் பூரா ஒரு கற்பனையில இருக்கிறான். அதுதான் அந்த திரைத்துறையுடைய நல்லதும் கெட்டதும். அப்படியே வந்து அந்த மக்கள் வந்து ஓகே இந்த மக்கள்லாம் இப்படித்தானோ அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் மனசுக்குள்ள மற்ற மக்கள் மத்தியில பதிய வைக்கிறாங்க. அதனாலதான் வந்து இனிமேல் திரைத்துறையில தென் தமிழகத்தை பற்றி படம் எடுக்கும்போது இப்போ அண்ணன் குறிப்பா வந்து இசக்கிராஜன் சொன்னது வந்து கௌதம் கார்த்திகேயோட தேவராட்ட படம், அந்த படத்துக்கு வரும்போது ப பயங்கர எதிர்ப்புலாம் நடந்துச்சு, இந்த தேவராட்டம்ன்ற பெயர் வைக்கக்கூடாது அப்படின்னு அந்த படத்தை பத்தி அவர் பேசியிருக்காரு, சரிங்களா. அதனால வந்து அதுதான் ஆஹ் இது எப்படி நான் சினிமா துறை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா நம்மளை வந்து புகழ்ந்து பேசுற மாதிரியே இருக்கும். ஆனா அதை பார்க்கக்கூடிய மற்ற சமுதாய மக்கள் நம்மளை எப்படி பாக்குறாங்க அப்படின்னு அப்படின்ற ஆங்கில பார்க்கும் போதுதான் நம்மளுக்கு இப்ப நிறைய விஷயங்கள் வந்து ஓகே நம்ம சமுதாயத்தை வந்து தவறா காட்டியிருக்காங்களோ, அது வந்து படத்துல வந்து ஒரு கமர்ஷியலுக்காண்டி காட்டியிருக்காங்கன்னு புரியுது, நம்மளுக்கு புரியுது. ஆனா நம்ம மீது வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சிலையும் ஆஹ் இதுல இருக்காங்க பாருங்க, சாதி வெறியோட பாக்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து ஆண்ட பரம்பரையா அப்படியா அப்படியா அப்படியான்னு சொல்லி, ஏன்னா அவனுக்கு வரலாறு இல்லை, அதனால நம்ம மேல ஏதாச்சும் ஒரு கோபத்தை தாபத்தை அவனுக்கு காட்ட வேண்டிய சூழல் இருக்கு. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்துக்கிட்டு அந்த படங்களை வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பா இது வந்து வர இருக்கிற இனிமே தென் மாவட்டத்தை பத்தி படம் எடுக்கும்போது இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை தவறாக எடுத்தால் கண்டிப்பா அந்த படங்களுக்கு பல எதிர்வினை ஆற்றுவார்கள். அப்படி காட்டாதீங்க. இனிமே வரக்கூடிய இயக்குநர்கள் வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு, சரிங்களா. நீங்க இந்த இந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் ஆஹ் எவ்வளவோ சா- சாதித்த விதயங்கள், நல்ல விஷயங்கள், அன்பு அன்பானவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சகிப்புத்தன்மையோடு வாழக்கூடியவர்கள், இந்த சமூகத்துக்கு நல்ல செய்யக்கூடிய எவ்வளவு பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நூறு பேர்த்த, ஆயிரம் பேர்த்த, லட்சம் பேர்த்த காட்ட முடியும். இந்த சமூகத்துக்காண்டி நல்லா செய்யக்கூடியவங்க, சாதி பேதம் மதங்கள் கடந்து வாழக்கூடிய மக்களை காட்ட முடியும். அந்த மாதிரி இன்னும் வரக்கூடிய இயக்குநர்கள் அவருடைய வாழ்வியலையும் எடுங்க. கடந்த கால வரலாறுகளை எடுக்கும்போது எடுங்க, ஆனா அதை வந்து கரெக்டா மற்ற மக்களுக்கு வந்து தவறா வந்து ஒரு கண்ணோட்டத்தை ஏற்படுத்துறத மாதிரி எடுங்க அப்படின்றது என்னோட கருத்து. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கொடுங்க, உங்களோட ஆதரவையும் கொடுங்க. கீழே வந்து என்னோட ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமோட ஐடி கொடுக்குறேன், கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.